உங்களுக்கு என்ன தேவையெல்லாம் சொல்லுங்க. இது வந்து சிஎம் செல்லுக்கு நேராக போவோம். எல்லாம் சொல்லுங்க. நாம போய் சொல்ல வேண்டியது, நீங்களே சொல்லிக்கோங்க. உங்கள் பிரச்சனை நேராக சிஎம் கிட்டே போவோம்.
ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்றும் சொல்லலான்ட்டு.
ம். ஒரு பாப்பா சொன்னுச்சு.
ஏம்மா
இருமா இருமா, இங்கே ஆரம்பிக்காம அதுக்குள்ளே எப்படி உட்காந்தா தானே.
யார்கிட்ட நீ என்னட்டு சொல்லுவ, நான் உன்னிட்டு சொல்லுவேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சா? வரட்டுமே, அவங்க வரட்டுமே, வேலை இல்லை வரட்டுமே.
நீ அங்கே கேட்கணும், அங்கே கேட்கணும்.
இந்த பாப்பா கொடுமா, அந்த பாப்பா கொடு.
இத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கேன், செய்யலைங்கிறத இங்கே சொல்லணும்.
இந்த பாப்பா இல்லை இல்லை, இன்னொரு எங்க இந்த பாப்பா?
தண்ணி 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 வரலைங்க நம்ம வீதியில்.
ஆ, நீங்கள் தான். ம்.
சுத்தமாக தண்ணியே வர மாட்டேங்குது. ரொம்ப நம்ம ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
எவ்வளோ நாளாக?
பத்து நாளைக்கு ஒரு முறை தண்ணி வருது. தண் முத்தாகனூர்.
என்ன ஊர் உங்கள் ஊர்? சேலம் மாவட்டம்.
ஆமாம், சேலம் மாவட்டம் முத்தாகனூரில் தண்ணி வரலைங்க.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றியம் முத்தாகவுண்டனூரில் தண்ணி வராமல் பொதுமக்கள் கடும் அவதிப்படுகின்றனர்.
தண்ணி தண் ரொம்ப அவதியாக இருக்கிறாங்க.
உங்கள் பேருமா?
செல்விங்க.
சொல்லுங்கள், பேசுங்க.
தண்ணி வர மாட்டேங்குது. தண்ணி பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது. அங்கேருந்து தலைவுலேருந்து தூக்கிட்டு வர முடியலைங்க.
எவ்வளோ நாள் தண்ணி வருது? எவ்வளோ நாளைக்கு இருக்குது?
இப்போ ரெண்டு மூணு மாதமாவே தண்ணி வரலைங்க.
எவ்வளோ நாளைக்கே தண்ணி வருது? எவ்வளோ நாளைக்கு ஒருக்க தண்ணி வருது?
பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது.
பத்து நாளைக்கு ஒருக்க.
ஆமாம், பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு மேலே ஆகிடுதுங்க. தண்ணி வர மாட்டேங்குது.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
குடிக்க தண்ணியில் குடிக்க தண்ணி என்ன பண்ணுவீங்க?
குடிக்கிற தண்ணியெலாம் நாங்கள் இங்கே கேட்டு தான் இங்கே யாரோ ஒருத்தர் வாங்கி தான் இது பண்ணிக்கிறோம்.
விலைக்கு வாங்குறீங்களா?
ஆமாம், விலைக்கு வாங்கிக்கிறோம்.
எவ்வளோ எவ்வளோ விலைக்கு வாங்குறீங்க?
முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கு போட்டு வாங்குறோம் நாங்கள்.
நாற்பது ரூபாய்க்கு தண்ணி வருதா?
ஆ, தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் அங்கங்கே போய் பெட்ரோல் போட்டு தண்ணி எடுத்து வந்து ஊற்றுறதா இருக்குது.
ம் ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி வர மாட்டேங்குது. எங்கள் பைப்பு தண்ணியே வரல. ரவ ரவ தண்ணி வருது. நாங்கள் எத்தனை நாளைக்கு தண்ணி தூக்கி இது பண்ணுறது, பொழைக்க முடியும்? ஆ, பிள்ளைங்கள வச்சுட்டு நாங்கள் எங்கே போய் அவதிப்படுவோம் சொல்லுங்கள். நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லி பண்ணணும். எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்.
தமிழக முதலமைச்சர். ம்.
தண்ணி ரெ கொடுக்கணும் எங்களுக்கு. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோங்க. தண்ணி வர மாட்டேங்குது எங்களுக்கு.